என்னது து வர இதுதான் காரணமா ஆமாங்க இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் வந்து ப்ரோ என்னோட புண்ணு வந்துருச்சு எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியல வாய் வாய்ப்பு எரியுது அப்ப தம்பி ஒருத்தவன் வாய்ப்பு கேட்டான் டே தம்பி இது மாதிரி வாய்ப்புன்னு வரதுக்கு முக்கிய காரணமே உடல் சூடுதான் இது மாதிரி வர வாய்ப்பு ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும் அது மட்டும் இல்லடா சில பேருக்கு வைட்டமின் குறைபாட்டால கூட இந்த வாய்ப்புன்னு வரும் சரி நானும் தம்பியோட வாய்ப்புன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு காமிக்க சொல்லி பார்த்தேன் எனக்கு தெரிஞ்சு இந்த தம்பி உடல் சூட்டால தான் வாய்ப்புன்னு வந்திருக்கும் ஏன்னா இது வெயில் காலம்ன்ற தலை நம்மளோட உடல் சூடு அதிகமா இருக்கும் இந்த வாய்ப்புண்ண சரி செய்ய தேவையான பொருள் வெண்ணெய் இப்ப நானும் இந்த வெந்நயை வச்சு தான் தம்பிக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன் முதல்ல அந்த தம்பியை வாயத்திற்க சொல்லி கொஞ்சோண்டு வெண்ணெய் எடுத்து அந்த வாய்ப்புன்னு மேல வச்சுட்டேன் டே தம்பி இது மாதிரி வெண்ணெய் எடுத்து வாய்ப்புன்னு மேல வச்சாக்கா வாய்ப்புனால வர வலியும் எரிச்சலும் ரெண்டே நாளில் சரியா போயிடும் அப்பயும் வாய்ப்புன்னு சரியாகலனாக்கா உங்க வீட்டில இருந்து கொஞ்சோண்டு துளசி புதினா இது ரெண்டையும் எடுத்து அதோட தழையும் மட்டும் தனியா பிச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி அதுக்கப்புறம் அதை எடுத்து தம்பியோட வாயில போட்டு இதை நல்லா மெல்லு அப்படி நீ மெல்லும் போது வர சாரு உன்னுடைய வாயில நாலா மூளைக்கு போகணும் இது மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லன்னா ஒரு மூணு டைம் பண்ணாலே போதும் கண்டிப்பா உன்னுடைய வாய்ப்பு சரியா போயிடும் இதுவே வைட்டமின் குறிப்பாட்டால வாய்ப்பு வந்துச்சுனாக்கா நீ உடம்புக்கு சத்தான பொருள் சாப்பிட்டா மட்டுமே சரியாவும் சரி பார்த்து பாத்திரமா வீட்டுக்கு போடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அமிச்சுட்டேங்க வீட்டுக்கு நீங்க உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க